அந்த உறுப்பினர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து இந்த ஆப் வந்து ஹேக் ஆயிடுச்சு. நிறைய பேரால வந்து உறுப்பினர் கார்டு வந்து அப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருந்தது.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த தமிழக கான்ஸ்டுவன்சிக்கு தான் நம்ம வந்து இப்போ மெம்பர்ஷிப் ட்ரைவ் நடத்துகிறோம். ஆனால் இப்போ கேரளால இருந்து ஒரே நாளில் 19,000 பேருக்கு மேலே ட்ரை பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியிலேருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, மும்பையிலேருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
அந்த உறுப்பினர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரே நாள்லயே வந்து 20 லட்சம் 5 லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றப்போ விஜய் அவர்களுடைய அந்த ஒரு ரியாக்ஷன் எப்படி இருந்தது சார்?
தளபதி அவர்கள் வந்து
இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு பேர் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து அந்த பேர்ல இக்கி இருக்கணும், இக்கு வைக்கல, அதே மாதிரி வந்து ஆன்மீக ரீதியா வந்து இக்கு இருந்தாதான் இந்த மாதிரி நடக்கும், அவரால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அவருக்கு வந்து அந்த பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இக்கு வரணும் அப்படின்றது தெரியலையா, இல்ல தெரியாம அந்த மாதிரி வச்சுட்டாங்க?
இல்லை,
2026க்கான தேர்தல் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அப்படி பாக்குறப்போ அடுத்தடுத்து என்னென்ன பிளான்ஸ்லாம் வந்து விஜய் அவர்கள் வச்சிருக்காரு, எப்போ வந்து அவர் மக்களை சந்திக்க போறாரு சார்?
கூடிய விரைவில் சந்திப்பார் அவரோட.
ஏன்னா திருநெல்வேலியில நடக்க போகுது, மதுரையில நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது எப்போ அவர் வருவாரு அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஒரு சர்ப்ரைஸோட தான் மக்கள் இருக்காங்க.
இல்லை, கண்டிப்பாக அவரே டைரக்டாக மக்கள்கிட்ட சந்திச்சு பேசுவார். நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கலாம்.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 7904 710 512.
தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த வீர விக்னேஸ்வரன் சார் அவர்கள். வணக்கம் சார். இப்போ தமிழக வெற்றி கழகத்தை கட்சியில இருந்து உறுப்பினருக்கான ஓப்பனிங்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. ஸோ எவ்வளோ பேர் சார் ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு?
மெம்பர்ஷிப் டிரைவ் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது பெரிய அளவில் உறுப்பினர் சேர்த்துருக்காங்க. சில மணி நேரத்திலே பல லட்சம் பேர் வந்து உறுப்பினராக முயற்சி பண்ணியிருக்காங்க. பல லட்சம் பேர் உறுப்பினர் ஆயிருக்காங்க. எக்ஸாக்ட் டேட்டா, கியூமுலேட்டிவ் டேட்டா வந்து கட்சி தலைமை வெளியிடுவாங்க.
இப்போ நிறைய பேர் வந்து 20 லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து 50 பேர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா 50 லட்சம்லாம் ஜாயின் பண்ண முடியாது, அவ்வளோலாம் மக்கள் வந்து சப்போர்ட்டிவா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
நான் உறுதியாக சொல்கிறேன், தலைவர் தளபதி அவர்கள் அணி திரண்டு தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். 2 கோடின்னு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க தலைவர் தளபதி அவர்கள். அந்த இலக்கை கூடிய விரைவில் எட்டுவோம். 50 லட்சத்தை தாண்டி சொல்கிறேன் நான், 2 கோடி இலக்கை எட்டுவோம். அதை நோக்கி பயணிக்கிறோம். சில மணி நேரங்களே பல லட்சம் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. பட் எக்ஸாக்ட் டேட்டா வந்து அஃபிஷியலாக கட்சி தலைமை தான் அறிவிக்கணும், அதுதான் முறை. இப்போ வந்து லீக் ஆகிருக்கலாம், இல்லை யூக செய்திகள் போட்டிருக்கலாம், இல்லை பத்திரிகைகளில் வந்து செய்திகள் தான் அது. எக்ஸாக்ட் டேட்டா எங்கள் தலைமை வந்து வெளியிடுவாங்க.
2 கோடி மக்கள் தான் வந்து டார்கெட் வச்சிருக்காங்க. ஸோ அப்படி பாக்குறப்போ 2 கோடி மக்கள்லாம் வந்து ஜாயின் பண்றதே ரொம்ப கஷ்டம், அப்படிலாம் வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க, மக்களே தான் சொல்றாங்க.
இல்லை, அப்படின்லாம் மக்கள் சொல்லலை, நீங்கள் தான் சொல்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன்.
குறிப்பாக 2 crores cross பண்ணுவோம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு பொலிட்டிக்கல் மூமெண்ட்டும் ஹிஸ்டாரிக்கலாக நீங்கள் பாருங்கள், யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட்டும் தாய்மார்களோட சப்போர்ட்டும், அவங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா அந்த மூமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடும். 60s வந்து அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும், ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் மகாத்மா காந்தியோட வருகைக்கு அப்புறம் யங்ஸ்டர்ஸும் தாய்மார்களையும் பெரிய அளவில் பண்ணாங்க. இப்போ இங்கே தளபதி அவர்களுக்கும் இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில் அவர் ரிலீஃப் கேம்ப் பண்ணுறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்மார்கள் அவங்களோட ஏஜ் வந்து ஒரு 45 இருக்கும். அப்போ ஒரு மெச்சூர்டான லேடி அவங்க அவ்வளோ அன்பை செலுத்துறாங்க. அவங்க ஃபேமிலியில் ஒரு அண்ணனா தம்பியாக அவங்க பார்க்குறாங்க. அப்படி ஒரு பெண்கள் கிட்ட ஒரு நன்மதிப்பை பெற்ற தலைவர் வந்து நிலைச்சு நிற்பார். ஏன்னா ஒரு பெண்கள் வந்து ஒரு விஷயத்தை அசஸ் பண்ணுறாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு தளபதி அவர்களை தன்னோட அண்ணனா தம்பியா தன் ஃபேமிலியில் ஒருத்தராக பார்க்குறாங்க. இளைஞர்களோட சக்தியும் பெண்கள் சக்தி வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வரலாற்றில் ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாற்றத்தை வருங்காலத்தில் ஏற்படுத்தும்.
அந்த உறுப்பினர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ்லேயே வந்து இந்த ஆப் வந்து ஹேக் ஆயிடுச்சு, நிறைய பேரால வந்து உறுப்பினர் கார்டு வந்து அப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருந்தது.
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இந்த 3 மினிட்ஸில் எஃபிஷியன்சி ஆஃப் the app வந்து 3 மினிட்ஸில் 10,000 பேருக்கு கார்டு இஷ்யூ பண்ணிடுச்சு. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இஷ்யூஸ் பண்ணிடுச்சு. அந்த அந்த ப்ராசஸில் இருக்கிறப்ப ஒரே நேரத்தில் நம்ம 3 பிளாட்ஃபார்மில் பண்ணுறோம், டெலிகிராமு, வாட்ஸ்அப்பு, வெப்பு. ஒரே நேரத்தில் 10 லட்சம் பேர் 15 லட்சம் பேர் ஹிட் பண்ணால், இப்போ நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி ரிசல்ட் பார்க்குறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களாம் நைட் டயத்தில் பார்ப்போம், 12 1 o'clock தான் ரிசல்ட் போடுவாங்க. சர்வரே ஹேங் ஆயிரும். அப்போது ஒரே நேரத்தில் 10 லட்சம் பேர் 12 லட்சம் பேர் ஹிட் பண்ணனால தான் சர்வர் டவுன் ஆச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆயிடுச்சு. அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் குறிப்பாக வந்து நம்ம வந்து தமிழகத்துக்கு மட்டும்தான், அதாவது தமிழக கான்ஸ்டுவன்சிக்கு தான் நம்ம வந்து இப்போ மெம்பர்ஷிப் டிரைவ் நடத்துகிறோம். ஆனால் இப்போ கேரளால இருந்து ஒரே நாளில் 19,000 பேருக்கு மேலே ட்ரை பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியிலேருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, மும்பையிலேருந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, ஃபாரின்ல என்ஆர்ஐ இப்போ தமிழகத்துலேருந்து இப்போ என் தம்பியெல்லாம் ஃபாரின்ல இருக்காரு, அங்கேருந்து மெம்பர்ஷிப் வாங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஓட்டர் ஐடி நம்பர்ஸ் இருக்கு. அங்கிருந்து தமிழ்நாட்டில் ஓட்டராக இருந்தால் நீங்கள் மெம்பர் ஆகலாம். பட் பாண்டிச்சேரியில இருந்தோ கேரளால இருந்தோ அங்கே கான்ஸ்டிடுவன்சில இருந்தால் நீங்கள் மெம்பர் ஆக முடியாது. ஆனால் அவங்களும் ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ஆல் ஓவர் வேர்ல்டில் தளபதி அவர்களோட ஃபாலோவர்ஸ் வந்து மெம்பர்ஷிப் ஆக ட்ரை பண்ணுறதுனால அந்த இனிஷியலாக அந்த ப்ராப்ளம் வந்துச்சு. இப்போ ரெக்கவர் ஆயிடுச்சு. நல்ல ஒரு மொமெண்டம்ல போயிட்டு இருக்கு மெம்பர்ஷிப் ட்ரைவ். விரைவில் எங்கள் தலைமை வந்து அதுக்கான குமுலேட்டிவ் டேட்டா இந்த 15 நாளையோ 30 நாளையோ எவ்வளோ பேர் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத அறிவிப்பாங்க.
அந்த உறுப்பினர்ல வந்து மெயினா என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்கப்பட்டிருக்கு சார்?
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து இது வந்து AI app, artificial intelligence app. நீங்கள் எலக்ட்ரோ நம்ம எலெக்ஷன் கமிஷன் இஷ்யூ பண்ண ஓட்டர் ஐடி இருக்குல்ல, அது யூனிக் ஐடி கொடுப்பாங்க ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும். ஆதார் எப்படி யூனிக் நம்பரோ ஓட்டர் ஐடி யூனிக் நம்பர், அந்த நம்பரை அந்த ஐடியை கொடுத்தாவே அந்த ஆப்பை போய் ஃபெச் பண்ணிடும் டேட்டாவை. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து மேலூர் கான்ஸ்டுவன்சி, மேலூர் கான்ஸ்டுவன்சியில் என்னோட பூத் 3, அந்த 3 என்னோட ஐடியை கொடுத்தோன்னா மேலூர் கான்ஸ்டுவன்சி 3வது பூத்து, மதுரை டிஸ்ட்ரிக்கு, என் பேர் என்ன, எங்கள் அப்பா பேர் என்ன, எல்லா டேட்டாவும் எலெக்ஷன் கமிஷனில் இதில் இருக்கும், அது ஃபெச் பண்ணிடும். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் வந்து ராங் டீட்டெயில்ஸ் தர முடியாது, ஒரே நபர் 2 பேர் மெம்பர் ஆக முடியாது. ஏன்னா அந்த ஐடி யூனிக் ஐடி. இப்போ என்னோட ஐடியை நான் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். ஒரே ஒரு ஒன்ஸ் நான் மெம்பர் ஆகிட்டேன்னா திருப்பி நான் மெம்பர் ஆக முடியாது. ஏன்னா அங்கே வந்து ஓட்டர் ஐடி வேணும்.
அப்போ நம்ம ஃபில் பண்றப்போ ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் அகைன் நம்மளால ஃபில் பண்ண.
நீங்கள் ஃபில்லே பண்ண தேவையில்லை, நீங்கள் தான் ஃபில் பண்ணவே மாட்டீங்களே. நீங்கள் கொடுக்குறது ஒரே ஒரு ஐடி மட்டும் தானே. நீங்கள் இப்போ என்னோட பேரையோ என்னோட வயசையோ என்னோட அப்பா பேரையோ நான் ஃபில் பண்ண தேவையே கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியது அந்த ஐடி யூஸ் பண்ணுறது மட்டும்தான். அந்த ஓட்டர் ஐடி யூஸ் பண்ண அந்த யூனிக் ஐடென்டி இருக்கும்ல ஓட்டர் ஐடியில், அதை மட்டும் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க. டேட்டாவை ஃபுல்லாக அது ஃபெச் பண்ணிடும். அப்போது இதில் வந்து டூப்ளிகேஷனுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆத்தென்டிகேஷன் ஒரு 100 கோடி 200 கோடி 10 கோடி 20 கோடின்னு உறுப்பினர் சேர்க்கறதுல சொல்றதுல இருக்க வேண்டியது. அது வந்து ஆத்தென்டிகேட்டாக இருக்கா, உண்மையில எத்தனை உறுப்பினர். அதே மாதிரி இந்த பூத் வைஸ் வந்துடும் டேட்டா. இந்த பூத்தில் இந்த கான்ஸ்டிடுவன்சியில் இந்த பூத்தில் இவ்வளோ உறுப்பினர் நமக்கு இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் நான் அடுத்து நம்ம நிர்வாகிகள் போய் அதை வந்துச்சு அடுத்தடுத்த பணிகளுக்கு கட்சி பணிகளை ஈடுபடுறதுக்கு அது வசதியாக இருக்கும்.
இப்போ அந்த உறுப்பினர் கார்டுனால என்ன யூஸ் இருக்கும் மக்களுக்கு? இப்போ நம்ம திமுகவுடைய உறுப்பினர் கார்டு வச்சிருந்தோம்னா அவங்க ஆட்சியில இருந்தாங்கன்னா அதுக்கான இலவசமான விஷயங்களோ இல்லை மருத்துவமனைக்கு போறப்போ நம்மளுக்கு அங்க வந்து மணி வந்து டிடக்ஷன் ஆகுது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அப்படி பாக்குறப்போ இந்த உறுப்பினர் கார்டுல என்ன?
எங்கள் உறுப்பினர் கார்டு பொறுத்தளவில் இப்போ மக்கள் பணிக்கு பெருமளவில் இளைஞர்கள் வந்து எங்கள் இயக்கத்தில் வந்து இணையிறாங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி குருதியகம், விழியகம், படிப்பகம், பயிலகம் அப்படின்னு மக்கள் நல பணிகள் செய்கிறோம். இந்த மாதிரி இளைஞர்கள் சக்திகளை வந்து நாங்கள் இணைக்கிறதுனால இந்த வார்டில், அதாவது ஒரு 10வது வார்டுனா அந்த வார்டில் ஒரு 1000 உறுப்பினர் இருக்காங்கன்னா அந்த யங்ஸ்டர்ஸை நம்ம வந்து ஒரு நல்ல போஸ்ட்டுக்கு ஒரு வெள்ளம் வந்தால் பயன்படுத்துறது, அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் கிளாஸஸ் எடுக்கிறது, அவங்க பொலிட்டிக்கலாக மோல்டு பண்ணணும். ஒரு 20 வயசு 18-20 வயசு பசங்களுக்கு என்ன ஒரு ஒரு நாலேஜ் இருக்கும், அவங்கள வந்து நம்ம அரசியல் மயப்படுத்தணும், அவங்கள ட்ரெயின் பண்ணி மோல்டு பண்ணணும். அதுக்கு அந்த செக்ஷர் கொண்டு வர்றதுக்கு இந்த செட்டப் தேவைப்படுது. நீங்கள் அந்த டேட்டா இருந்தால் தான் அந்த இடத்துல அவங்க மொபிலைஸ் பண்ண முடியும். ஒரு நிர்வாகிகளாக இருந்தாலுமே இப்போ நீங்கள் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா அவங்க நேரடியாக போய் பார்ப்பாங்க. இப்போ இந்த தெருவில் இத்தனை பேர் மெம்பர், இந்த தெருவில் இத்தனை மெம்பர், லோக்கலில் இருக்க நம்பருக்கு 1 to 1 பர்சனலாக தெரியும். அப்போ அவங்கள உள்ளே கொண்டு வருவாங்க. ஒரு மக்கள் நல பணிகள்லாம் அவங்கள பயன்படுத்துவாங்க, ஒரு ரிலீஃப் கேம்ப்னா பயன்படுத்துவாங்க, ஒரு டிசாஸ்டர்னா பயன்படுத்துவாங்க.
இது போக கட்சி பணிகள், கட்சியோட செயல்பாடுகளுக்கும் பயன்படுத்துவாங்க. ஒரு ஆர்கனைஸ்டாக ஸ்ட்ரக்சர்டாக இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அந்த உறுப்பினர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரே நாள்லயே வந்து 20 லட்சம் 5 லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றப்போ விஜய் அவர்களுடைய அந்த ஒரு ரியாக்ஷன் எப்படி இருந்தது சார்?
தளபதி அவர்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நம்மளோட இலக்கு மிகப்பெரிய இலக்கு, தன்னோட லட்சியம் மிகப்பெரிய லட்சியம், யானைக்கு குறிவைங்கன்னு ஆல்ரெடி தளபதி சொல்லியிருக்காரு. அந்த இலக்கை நோக்கி தளபதி எங்களை வழிநடத்தி செல்கிறார். அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு பேர் வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நிறைய பேர் வந்து அந்த பேர்ல இக்கு இருக்கணும், இக்கு வைக்கல, அதே மாதிரி வந்து ஆன்மீக ரீதியா வந்து இக்கு இருந்தாதான் இந்த மாதிரி நடக்கும், அவரால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அவருக்கு வந்து அந்த பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இக்கு வரணும் அப்படின்றது தெரியலையா, இல்ல தெரியாம அந்த மாதிரி வச்சுட்டாங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பேர் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி இக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இலக்கணப்படி சொல்கிறாங்க. தமிழறிஞர்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுறாங்க. தமிழறிஞர்களோட ஆலோசனைப்படி தளபதி அவர்கள் வந்து ஒரு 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 தவறு நடந்திருக்குன்னா அதை வந்து திருத்திக்கிறது தான் ஒரு தலைமை கழகு. அந்த அடிப்படையில் எதிர்பாராமல் நடந்த விஷயம் அதை திருத்திடணும் அப்படின்னு சொல்லி திருத்திட்டாங்க. அப்போ வந்து மெச்சூர்டான லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்க தலைவர் தளபதி அவர்கள் அதை சரி பண்ணிட்டாங்க. அது ஆல்ரெடி முடிஞ்ச இஷ்யூ.
இல்ல அது வந்து இன்னமும் போயிட்டு இருக்கு.
இல்லை, இது போகல, ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு.
அதனால
இப்போ நாங்கள் எங்கள் கட்சியோட எல்லாருமே இக்கு போட்டு தான் அடிக்கிறாங்க. நீங்கள் தான் இன்னும் அப்டேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து எல்லா கட்சியோட நிர்வாகிகள் எல்லா போஸ்டர்ஸு எல்லா இதுலையுமே இக்கு போட்டு தமிழக வெற்றி கழகம் தான் போட்டு தான் அடிக்கிறாங்க.
இப்போ நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்னா வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலே வந்து வேற கட்சியில ஜாயின் பண்ணிடுறேன். இப்போ டிவிகேன்னு போட்டா tvk மாதிரி இன்னொரு கட்சி பேரும் இருக்க போல இருக்கு. ஸோ அதனால டிவிகேன்னு போடும்போது நான் இந்த கட்சியில ஜாயின் பண்றதுக்கு வந்து வேற கட்சியில ஜாயின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாங்க.
இல்லைங்க, இதுதான் ஆப் வச்சு தானே ஜாயின் பண்ணுறோம். இது வந்து மெம்பர்ஷிப்ஸ் வந்து எல்லாமே ஆன்லைன் டிரைவ் தானே. நீங்கள் ஆப் பண்ணி ஃபெச் பண்ணி பண்ணுறதுக்கு நம்ம கட்சி எனக்கு தெரிஞ்சு டெக் மூலமாக இப்படி ஒரு மேஸ் மெம்பர்ஷிப் டிரைவ் வந்து நம்ம கட்சி தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கு. இது வந்து பெரிய ரெவல்யூஷனரியாக டெக்கு வச்சு இவ்வளோ மாசா ஒரு 30 லட்சம் 20 லட்சம்னு ஷார்ட் ஸ்பானில் பண்ணது வந்து நம்ம கட்சி தான். இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் தலைவர் தளபதி அவரோட விஷனரி. அது
நான் வந்து நேத்தே அப்ளை பண்ணியிருந்தேன், எனக்கு வந்து இன்னும் ஓடிபி வரல அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எதனால அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு?
கண்டிப்பாக அந்த ஷார்ட் ஸ்பானில் அந்த சர்வர் இஷ்யூஸ் இருக்குது. அது சரியாக, அது கொஞ்சமாக சரியாகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் வந்துடும், எல்லாருக்கும் உறுப்பினர் அட்டை கிடச்சிரும்,
ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே நான் அப்ளை பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு இன்னும் ஓடிபி வரல, கார்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
வந்துடும். அந்த சர்வீஸில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கலாம். வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. நீங்கள் டெலகிராம், வெப்பு, நீங்கள் ஒரு பிளாட்ஃபார்மில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அடுத்த பிளாட்ஃபார்மில் ட்ரை பண்ணுங்கள், கிடச்சிரும்.
2026க்கான தேர்தல் நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். அப்படி பார்க்குறப்போ அடுத்தடுத்து என்னென்ன பிளான்ஸ்லாம் வந்து விஜய் அவர்கள் வச்சிருக்காரு?
கண்டிப்பாக அடுத்து உறுப்பினர் சேர்க்கை, கட்சியோட உள்கட்டமைப்பு, அதுக்கப்புறம் தலைவர் தளபதி வந்து தன்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு நேரடி அரசியலுக்கு வருவார். களத்தில் 1972லேருந்து 77 வரையும் எப்படி புரட்சி தலைவர் அவர்கள் வந்து புரட்சி பயணம் போய் மக்களை சந்திச்சாரோ அது மாதிரி நமது தளபதியும் மக்களை சந்திப்பார்.
எப்போ வந்து அவர் மக்களை சந்திக்க போறாரு சார்?
கூடிய விரைவில் சந்திப்பார்.
ஏன்னா திருநெல்வேலியில நடக்க போகுது, மதுரையில நடக்க போகுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
அவரோட
அப்படிங்கும்போது எப்போ அவர் வருவாரு அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஒரு சர்ப்ரைஸோட தான் மக்கள் இருக்காங்க.
இல்லை, கண்டிப்பாக தளபதி அவர்கள் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, என்னோட கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நான் ஃபுல் டைமாக பாலிடிக்ஸ் வரேன்னு. அதுக்கான பணிகள் போயிட்டு இருக்கு. இப்போ மெம்பர்ஷிப் ட்ரைவ் போயிட்டு இருக்கு, கட்சியோட உள்கட்டமைப்பு பணிகள் போய்கிட்டு இருக்கு. அடுத்த கட்டமாக தளபதி அவர்கள் வந்து டைரக்ட் பாலிடிக்ஸ் வருவாங்க.
கட்சியோட சின்னம் வந்து இன்னும் வந்து ஒரு வெளியே கொண்டு வரவே இல்லை. எப்போ அந்த கட்சியோட சின்னம் வந்து வரும்?
தலைமையிலேருந்து அறிவிப்பு வரும். இதெல்லாம் பெரிய டிசிஷன்ஸ். சின்ன மரதோ கொடி அறிமுகப்படுத்துறதோ இதெல்லாம் வந்து பார்ட்டியோட ஐடென்டிட்டி. அதை வந்து தலைவர் தளபதி அவர்கள் தான் பண்ணுவாங்க.
என்ன சின்னத்துடைய கலரா இருக்கட்டும், கொடியோட கலரா இருக்கட்டும், ஆன்மீகத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்தந்த கலர் வச்சா வந்து விஜய் அவர்களுக்கு நல்லா இருக்கும், இந்த மாதிரியான கொடிகள் வச்சா, இந்த மாதிரியான சின்னம் வச்சா நல்லா இருக்கும்,
இல்லை, நான் அதிலலாம் எக்ஸ்பர்ட் கிடையாது. நான் அதனால் அதில் கருத்து சொல்ல எனக்கு தெரியல.
இந்த மாதிரி விஷயம்.
என்னோட இது என்னன்னா, தளபதி அவர்கள் வந்து கொள்கை அடிப்படையில் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. கொள்கை அடிப்படையில் எங்களெல்லாம் வழி நடத்துகிறார். கேடரில் கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடியே உறுதிமொழி எடுத்து தான் கட்சியில் சேர்த்துக்கிறாங்க. அதனால கொள்கை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கட்சி. அடுத்து அதுக்கான சிம்பிள்ஸு, கொடி இதெல்லாம் வந்து தலைவர் தளபதி அவர்கள் வந்து அறிமுகம் பண்ணுவார்.
நான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கேட்கிறப்ப வந்து அவருடைய ரியாக்ஷன், அவர் என்ன சொன்னாரு, அது வந்து மக்கள் கேட்கணும் அப்படின்னு பெரிய ஒரு ஆவலத்தோட தான் இருக்காங்க.
இல்லை, அவரே டைரெக்டாக மக்கள்கிட்ட சந்திச்சு பேசுவார். நீங்கள் அப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா அவர்கிட்ட இருந்து வர ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து ஒன்னொன்னும் வந்து ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கு மக்களுக்கு.
நீங்கள் கண்டிப்பாக கமிட்மெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக மக்களை சந்தித்து தலைவர் தளபதி அவர்கள் பேசுவாங்க. நீங்கள் எல்லாம் பாருங்க.
அடுத்த கட்ட பிளான்ஸ்லாம் ஏதாவது வச்சிருக்காரா? அது ஏதாவது சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அடுத்த கட்ட பிளான்ஸ் என்ன? கட்சி பணிகளும் செய்வோம், மக்கள் பணிகளை செய்வோம், மக்களோட கலந்து மக்களுக்கான பணிகள் செய்வோம்.
இப்போ இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.